Peri engineering, arts and science, pharmacy, nursing மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை. இந்தியாவில் சிறந்த உள்கட்டமைப்பு கொண்ட கல்லூரிகளில் ஒன்று. நூறு சதவிகித வேலை வாய்ப்பினை உறுதி செய்யும் சாதனை. ஆயிரக்கணக்கான பிற கல்லூரி மாணவர்களுக்கும் வேலை தந்த பெருமை. பெரி, எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள்.
வணக்கம், ஜெயஹிந்த். ஆப்ரேஷன் சிந்தூர் போயிட்டு இருக்கிறதுக்கு அந்த சூழ்நிலையில் அந்த சிந்து நதியோடைய நிறுத்தம், அந்த ஒப்பந்தத்தை இந்தியா அபேயன்ஸில் போடுது, தற்காலிகமாக நிறுத்தி வைக்குது அப்படின்றது தான் அங்கே முக்கியமான பாயிண்ட்டாக இருந்துச்சு. ஆப்ரேஷன் சிந்தூர் முடிஞ்சது, பாகிஸ்தான் மண்டியிட்ட பிறகும் அந்த இடத்த இந்தியா இன்னும் கை வைக்கல. பிரதமர் மோடி அவர்களுடைய முக்கியமான சில பேச்சு, ஒரு பொலிட்டிக்கல் மெசேஜிங் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் இருந்துச்சு. அவர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரீட்டியே ஒப்பந்தமே ஒரு தவறாக போடப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஒரு பாகிஸ்தானுக்கு அதிக சார்பாக இந்தியாவுக்கு இவ்வளோ பெரிய நாட்டுக்கு ஒரு கம்மியாக போடப்பட்டிருக்கு. ஸோ இதை நம்ம மாற்றி அமைக்க வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு அப்படின்றதும், பயங்கரவாதத்தை பண்ணுற வரைக்கும் இந்தியாவுடைய தண்ணீர் அங்கே போகக்கூடாது அப்படின்றது ரெண்டாவது. நல்லா கவனிங்க, இந்தியாவுடைய நம்ம நாட்டோடைய தண்ணீர் அவங்களுக்கு போகக்கூடாது ரெண்டாவது. மூணாவது, நம்ம நாட்டுக்கு தேவையான தண்ணீரை நம்ம கம்மியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற பொருள்படக்கூடிய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருந்தாரு. ஸோ இது பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் மட்டும் கிடையாது, ராஜாங்க ரீதியான ஒரு கொள்கை முடிவாகவும் நம்ம இதை பார்க்கலாம். ஸோ இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியை நிறுத்தணும்னு சொல்கிறது ஜஸ்ட் பயங்காமிக்கிறதுக்காகவோ இல்லை ஒரு ஒரு நம்ம பண்ண ஒரு ஏர் ஸ்ட்ரைக்கோ கிடையாது. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஜியோ பொலிட்டிக்கல் மூவ் அப்படின்றது இருக்குது. ஒரே நேரத்தில் இந்தியாவையும் சைனாவையும் டேக்கிள் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம். இப்போது நீங்கள் இப்போ நடக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா, அதை நிறுத்தணுன்ற போது என்ன சொன்னாங்கன்னா, எல்லாருமே நம்மகிட்ட அணைகள் கிடையாது, அவ்வளோ தண்ணீர்லாம் நிறுத்தி வைக்க முடியாதுன்ட்டாங்க. உண்மைதான், நம்மகிட்ட அவ்வளோ அணைகள் கிடையாது. பத்து சதவீதம் வரைக்கும் தான் இந்தியாவால் நிறுத்தி வைக்க முடியும் ஒரு given point of time. But நம்மளுடைய ஸ்ட்ராட்டஜி என்னவா இருந்திருக்கு அப்படின்றத பார்க்குறோம். மருந்து பாகிஸ்தானுக்கு எப்படி கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஹைட்ராலஜிக்கல் டேட்டா, அந்த டேம்லேருந்து எவ்வளோ தண்ணீர் உள்ளே வருது, எவ்வளோ தண்ணீர் வெளியில் போகுது, இந்த தண்ணீரோட தன்மை என்னன்னு சொல்லி ஹைட்ராலஜிக்கல் டேட்டா மிக மிக முக்கியம். அவங்களுடைய பாகிஸ்தானுடைய அரசு மற்றும் அவங்க விவசாயிகள் பாசனத்துக்கு அவங்க தயாராகணும், ஒரு அறுவடைக்கு ஒரு விதைக்கு வந்து விதைப்புக்கு வந்து அவங்க தயாராகிறாங்க அப்படின்ற போது தண்ணீரோட ஹைட்ராலஜிக்கல் டேட்டா இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ இந்த டைமுக்கு உதாரணத்துக்கு காவேரி தண்ணீர் இந்த டைமில் கர்நாடகா திறந்து விடுறாங்க, இத்தனை மணிக்கு மேட்டூர் அணைக்கு வரும், இத்தனை மணிக்கு மேட்டூர் அணைக்கு பிறகு இந்த தேதிக்கு மேட்டூர் அணை திறக்கப்படும், அப்புறம் அங்கிருந்து போகக்கூடிய பிளாக் லெவல் கால்வாய்களில் இந்த தேதிக்கு தண்ணீர் வரும் அப்படின்ற டேட்டா இருந்தால் தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாசன பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்களோட விவசாயத்தை வந்து பிளான் பண்ண முடியும். ஸோ ஹைட்ராலஜிக்கல் டேட்டாவை இந்தியா கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க. ரெண்டாவது, இதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கோம். இந்த சகதி, சேறு மற்றும் சகதி, தண்ணீர் மான்சூனில் வரும்போது வெறும் தண்ணீர் மட்டும் வராது, அது கூடவே மண் கல் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரும். அந்த சகதி நீர், அப்போ சகதின்றது டேமோட அடிப்பகுதிகள் இருக்கும். ஸோ டேமோட அடிப்பகுதிகளுடைய கேட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா அந்த ஸ்லட்ஜு முழுக்க வெளியேறி போகும். இப்போ இது வெளியேறி போகும்போது இதில் அதிகமாக பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஸ்ட்ரீமில் இருக்கக்கூடியவங்க தான். ஸோ நம்ம அப்ஸ்ட்ரீமில் இருக்கிறோம், பாகிஸ்தான் டவுன் ஸ்ட்ரீமில் இருக்குது. ஸோ இந்த ஸ்லட்ஜு போய் அவங்க இதாச்சுன்னா அந்த ஸ்லட்ஜை நீங்கள் மேனுவலாக தான் எடுத்தாகணும். இப்போ நீங்கள் இதை அணை வரக்கூடிய இடத்துல தண்ணீர் போகக்கூடிய இடத்துல அந்த ஸ்லட்ஜ் அதிகமாகும் போது அந்த ஆற்றின் தன்மையை மாறி வேறு இடத்துக்கு போக ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி நீங்கள் ட்ரெட்ஜிங் பண்ணி தான் ஸ்லிட்டில் ரிமூவல்னு சொல்லுவாங்க. நீங்கள் பெரிய பெரிய ஜேசிபிஸ் வச்சு பார்த்துருப்பீங்க, அந்த மிஷின்ஸ் வச்சு ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே இப்போ அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் பிரச்சனையாக இருக்குது. மூணாவது, அறிவிக்கப்படாத தண்ணீர் வெளியேற்றம். இப்போ டேமுக்கு நீங்கள் அறிவிச்சாதான் அந்த டேம் பகுதிக்கு, ஆற்று பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாமே பண்ண முடியும். பாகிஸ்தான் மிக அதிகமாக மின்சாரத்துக்கு ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் பிளான்ட்டை நம்பியிருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அவங்களுடைய அணைகள் மூலிமா வரக்கூடிய மின்சாரம் அப்படின்றது சிந்து நதி மூலிமா வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ அந்த இடத்துலையுமே தண்ணி திடீர்னு திறந்து விட்டாங்க அப்படின்ற போது அது விவசாயத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், மின் உற்பத்திக்கும் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சாலா டேம், சாலா டேம் முதல்ல நம்ம ஸ்டாப் பண்ணோம், பாகலிகார் டேமை ஸ்டாப் பண்ணோம். அப்போது ஒரு ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் செனாபில் அவங்க தரையே பார்த்தது கிடையாது, அந்த தண்ணீர் எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். இந்த தான் முதல் முறையாக இப்போ இதெல்லாம் பார்க்கக்கூடிய நிலைமைக்கு பாகிஸ்தான் வந்திருக்கிறாங்க. ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பது கிலோமீட்டர் நம்ம வந்து ஒரு கால்வாய் எடுக்கிறோம், புது கெனால் ஒன்று கட்டுறோம். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பியஸ் நதியை நம்மளுடைய கங்கை நதியோட சேர்க்கறதுக்கு ஒரு கெனால் ஒன்று கட்டுறோம். ஸோ நூற்றி முப்பது கிலோமீட்டர் கெனால் அப்படின்றது ரெண்டு டு மூணு வருஷத்துக்குள்ளே இதை முடிச்சிருவாங்க. இதை டைரெக்டாக ஒரு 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 ப்ராஜெக்ட் மேனேஜ் மானிட்டரிங் குரூப் பிஎம்ஜின்னு இருக்குது, அவங்களே இதை மானிட்டர் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி படி நீங்கள் தண்ணியை வந்து பைபாஸ் பண்ணுறீங்க, உங்கள் வாழ்க்கை கட்டு காய்கள் கட்டுறீங்கன்னா பாகிஸ்தான் கிட்ட நம்ம இன்ஃபார்ம் பண்ணி அப்புறம் ரெண்டு நாடுகளும் ஒத்த பிறகு தான் கத்த முடியும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாம் அதை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த ட்ரீட்டியை நம்ம அபயன்ஸில் வச்சுருக்கோம். இது ஒரு லாங் டேர்மாக இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்த மூணு வருஷத்துக்குள்ள நமக்கு தேவையான அணைகளையும் வாய்க்கால்களையும் கட்டிட்டோம் அப்படின்னா ஜென்மத்துக்கு நீங்கள் எத்தனாயிரம் கோடி ஆயுதங்கள் வாங்கினாலும் பாகிஸ்தான் இனிமேல் தலையை நிமிர்ந்து இந்தியாவை பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளால் பண்ண முடியும். இந்த ரெண்டு மூணு வருடம் இதுக்குன்னே தேவைப்பட்டால் தனியாக ஒரு வரியை கூட போட்டு ஒரு ஒரு பர்சன்ட் செஸ்ஸை கூட போட்டு கவர்மெண்ட் இதில் ஃபோக்கஸ் பண்ணி இந்த அணைகளை கட்டி முடிச்சு இந்த வாய்க்கால்களை இந்த நதியை ஃபஸ்ட்டு கங்கையோடு இணைக்கணும். அதுக்கப்புறம் யமுனா லிங்க் ஒன்று இருக்குது. கங்கை, யமுனா மற்றும் இந்த பிஎஸ் நதி, இது மூணுமே இணைச்சிட்டாங்க அப்படின்ற போது நீங்கள் உபரி நீரை இந்த பக்கம் திருப்பி விடலாம். ஐந்து மாநிலங்கள், ஒரு மாநிலம் ரெண்டு மாநிலம் இல்லை, ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான் மற்றும் குஜராத் மிகப்பெரிய பயனடையும். இது ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு மூவ். அந்த நாட்டுக்கு குட்வில், அதாவது ஒரு நல்ல ஒரு உணர்வின் பேரில், உன் மேலே இருக்கக்கூடிய ஒரு நன்மதிப்பின் பேரில் அப்படின்ற கணக்கு இதில் தான் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியோட ஒப்பந்தமே போடப்பட்டுச்சு. நீங்கள் வேற நாடுகள் மாதிரி யாருக்கு எவ்வளோ நிலப்பரப்பு இருக்குது, அந்த நிலப்பரப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணீரை திருப்பி விடணும் அப்படின்னு போட்டிங்கன்னா முப்பது சதவீதம் தண்ணியை கூட நம்ம பாகிஸ்தானுக்கு கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. சர்வதேச நீதிமன்றங்களில் பல வழக்குகளுக்கு தீர்ப்பு இதுதான். ஸோ இதுதான் இவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய அடி. இப்போ எஃபெக்ட் என்னன்றதை பார்ப்போம். பாகிஸ்தானுடைய இந்த ஃபேக் மார்ஷல் அப்படியே சைலண்ட் ஆகிட்டாப்புல, வாயவே திறக்கல. ஏன்னா இந்த இடத்துல அவங்களுக்கு அடி வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான்கு கடிதங்கள் இது வரைக்கும் இந்தியாவுக்கு போட்டிருக்காங்க, ரெக்வஸ்ட் பண்ணி நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வரோம், இந்தஸ் நதிநீர் பற்றி நம்ம பேசலாம், தயவுசெய்து தண்ணீரை நிறுத்தாதீங்க, எங்களுக்கு டேம் டேட்டாவை கொடுங்க, மெட் ஹைட்ராலஜிக்கல் டேட்டாவை கொடுங்க, இந்த ஒப்பந்தத்தை நிறுத்த வேணாம்னு சொல்லி ஒரு கடிதம் ரெண்டு கடிதம் இல்லை, கடந்த ரெண்டு வாரங்களில் மட்டும் நான்கு கடிதங்களில் பாகிஸ்தான் கொடுத்துருக்காங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ஒரு செனட்டர் சையத் அலி ஜாஃபர், இது ஒரு தண்ணீர் பாம், வாட்டர் பாம் இது, இதை இந்தியா பண்ணாங்கன்னா லட்சக்கணக்கான பேர் பசியில ப பட்டினியில இறப்பாங்க, இதை உடனடியாக நம்ம ஒரு நேஷனல் எமர்ஜென்சியாக எடுக்கணும்னு சொல்லி அவங்க பார்லமெண்டத்தில் பேசுகிறாங்க. பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் வழக்கம் போல் அதே தான், இது இந்தியாவுடைய அக்ரஷன், இந்தியா தேவையில்லாமல் எங்கள் மேலே இது பண்ணுறாங்க, அக்ரஸிவாக இருக்கிறாங்க, நதிநீரை நிறுத்தினாங்கன்னா இது ஒரு அணு ஆயுத ப பதற்றத்தை, அணு ஆயுத போர் பதற்றத்தை தெற்காசியாவில் உண்டு பண்ணுறாங்கன்ட்டு. இவங்க அணு ஆயுதம் எந்த கதையில் இருந்துச்சு, அதை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி உலகத்துக்கே இப்போ தெரியும். பட் இருந்தாலும் அவங்க மக்களுக்காக இந்த வழக்கம் போல் டைலாக்கை இவங்க பேசிகிட்டு இருக்காங்கன்றதை பார்க்குறோம். அதன் பிறகு பாரு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர் அசர்பைஜான் போகிறாப்புல, அது பிறகு சவுதி அரேபியா போகிறாரு. எங்கே போனாலும் எங்களுக்கு வந்து இந்தியாவோட பேச்சுவார்த்தை நடத்தணும், எல்லாத்த பற்றியும் நாங்கள் பேசுகிறோம், காஷ்மீரை பற்றி பேசுகிறோம், சிந்து நதியை பற்றி பேசுகிறோம், வர்த்தகத்தை பற்றி பேசுகிறோம், பயங்கரவாதத்தையும் பேசுகிறோம் அப்படின்ற அந்த ஸ்டாண்டு. அதுக்கு நம்மளுடைய வெளியுறவுத்துறை செயலர் மிஸ்திரியை வச்சு தான் நம்ம பதிலே கொடுத்தோம். ஸோ உன்னோட அளவு உயரம் என்ன அப்படின்றத தெளிவாக நம்ம காமிச்சிருக்கோம் அவங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டாண்டு ரொம்ப ரொம்ப ஃபேர்ம், தண்ணீரும் பயங்கரவாத ரத்தமும் ஒன்றா போக முடியாதுன்ட்டு. ஸோ பயங்கரவாதத்தை கம்ப்ளீட்டாக நிறுத்தி இது நாள் வரைக்கும் இருந்த அந்த பயங்கரவாத நாய்களை இந்தியா கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம்களை அழித்து அதன் பிறகு இந்த நாடு இனிமே இந்த பயங்கரவாதத்தை எடுக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இந்தியாவுக்கு வர வரைக்கும் இந்தியா எந்த விதமான நேரடி பேச்சுவார்த்தையும் எந்த விதமான மூன்றாவது நாட்டோட தலையீட்டில் இருக்கக்கூடிய பேச்சுவார்த்தைக்கும் போகாது அப்படின்றதுல ரொம்ப ஃபர்மாக நின்னுட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இவங்க பிரைம் மினிஸ்டர் திரும்ப திரும்ப அதான் பேசிகிட்டு இருக்காரு, பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர், நாங்கள் நெகோஷியேட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம், நாங்கள் வந்து பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக இருக்கோம்ட்டு. நம்ம அதை பற்றி மதிக்கவே இல்லை. அடுத்தது இவங்க ஐநா சபையில் போய் முறையிட்டாங்க. ஐநா சபையில் ஷட்டப் கால் கொடுத்தது இந்தியா. இது இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிக்கும் ஆப்ரேஷன் சிந்தூருக்கும் சம்மந்தம் கிடையாது. பயங்கரவாதத்துக்கு முடிவு இருக்கிற வரைக்கும் இந்த இதை நாங்கள் கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த ஒப்பந்தம் அப்படின்றது அந்த வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். குட் will, உங்களுக்கும் எனக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கிறதுனால அந்த உறவின் பேரில் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன்.
இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலி செட்டில்மெண்ட்டே பண்ணுறாங்க அப்படின்னா தாய் தந்தையரை பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. அதே மாதிரி தான் இங்கேயுமே நீ எனக்கு நண்பனாக இருந்து இந்த குட்வில் இருக்கிற வரைக்கும் இந்த ஒப்பந்தம் செல்லும். நீ மீறி எங்களை வந்து பயங்கரவாதத்தை இது பண்ணி எங்கள் அப்பாவி மக்களை கொல்லணும், தலையில் சுட்டு கொல்ற அப்படின்னா அப்போ உனக்கு இந்த மதி இந்த ஒப்பந்தத்தை நான் மதிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்றதான் இந்தியாவுடைய ஸ்டாண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ இம்பேக்ட் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா தர தெரிய ஆரம்பிச்சிருக்கு பல இடங்கள்ல. சிந்து கிட்டத்தட்ட கொதிச்சுட்டு இருக்கு. சிந்து கொதிக்கிறது நம்ம தண்ணீர் நிறுத்தினால மட்டும் கிடையாது. சிந்து மக்களுக்கு ரெண்டு பிரச்சனை. ஒன்று, இந்த கிரீன் பாகிஸ்தான் இனிஷியேட்டிவ்னு சொல்லி இந்த அசிம் முனீர் மற்றும் மரியம் நவாஸ் போன்ற இந்த பஞ்சாபி கேங் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பஞ்சாபி கேங் ஃபுல்லாக ஒரு டோட்டலாக ஒரு இது எடுத்தாங்க. அதில் அந்த ரெகிஸ்தான் சொல்லக்கூடிய அவங்களுடைய பாலைவன பகுதிகளுக்கு சிந்துல இருந்து போகக்கூடிய தண்ணி, அதாவது இந்த நதிகள் சிந்து நதி மூலிமா சிந்துக்கு போகக்கூடிய இதை கெனால் பைபாஸ் பண்ணி தண்ணீரை திருப்பியோட வேலையை பண்ணுறாங்க. அதற்கான மிகப்பெரிய போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இதில் பிலாவல் பூட்டோ சிந்தை சேர்ந்தவர், இவரே வந்து அங்கே டைலாக் விடுறாரு, சிந்து நதியை மட்டும் டைவர்ட் பண்ணி பா பாகிஸ்தானுடைய பஞ்சாப் மாகாணத்துக்கு விட்டாங்கன்னா நான் அரசியல் பதவியில் எனக்கு முக்கியமே கிடையாது, நான் ரிசைன் பண்ணிடுன்ட்டு. அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ தண்ணீர் வரத்தே இந்தியாவால் கம்மியாக இருக்குது. ரெண்டுமே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சாப் பயங்கர சிவியராக ஹிட்டாக இருக்குது. செனாப் நதியில் பல வறட்சிகள், இயற்கை சூழலில் பேரிடர் மாதிரியான வறட்சிகள் சூழ்நிலை வரும்போது கூட தரை பார்த்தது கிடையாது. இப்போ அங்கே கட்டாந்தரை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ செனாப் நதியால் பஞ்சாப், அவங்களுடைய பஞ்சாப் மாகாணம் கடுமையான பாதிப்பை சந்திச்சிருக்காங்கன்றதை பார்க்குறோம். ராபி கிராப்னு நம்ம சொல்லுவோம், அது பெரிய லெவலில் அஃபெக்ட் ஆயிருக்கு. அதே மாதிரி கராச்சி மற்றும் லாகூரில் சிட்டியில் இப்போ தண்ணி பஞ்சம் வந்துருச்சு. கராச்சி விமான நிலையத்தில் தண்ணி இல்லாமல் அங்கே ஒரு பாத்ரூம் கூட யூஸ் பண்ண முடியலன்னு சொல்லி அவங்களுடைய யூடியூப் ப்ராப்ளம் வந்து வெளியில் வந்து கதறின வீடியோலாம் நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ மிகப்பெரிய தாக்கத்தை அது ஏற்படுத்தியிருக்குது. இப்போது இதுக்கு இந்த மருந்து நான் சொன்ன அப்போவே உங்களுக்கு உடனடியாக வேலை செய்யாதுன்ட்டு கரெக்டாக ஒன்றரை மாதம் கழிச்சு இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்குது. அதனால தான் அவசர அவசரமாக போய் சவுதிகிட்ட போய் பிச்சை எடுக்க வேண்டியது, திடீர்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காட்ட போய் பிச்சை எடுக்க வேண்டியது. அமெரிக்காவில் அங்கே பங்காளி சண்டையில் பிஸியாக இருக்காங்க, சவுதி இதை பற்றி பெரிய லெவலில் கவலையப்படலை. அப்புறம் இவங்க போய் மலேசியாட்ட போய் நின்னாங்க. நாங்களும் நீங்களும் இஸ்லாமிய நாடுகள் சகோதரர்கள், நீங்கள் இஸ்லாமிய நாட்டுக்கு கூட நிற்கணும், சிந்து நதி நீர் பற்றி நீங்கள் அறிக்கை விடணும், இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் வைக்கணும், நீங்கள் ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி நீங்கள் இந்தியா கண்டனம் தெரிவிக்கணும்னு பேசும்போது மலேசியா அவுட்ரைட்டாக அவங்க கவர்மெண்ட் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளீட்டாக இதெல்லாம் எங்கள் சொல்லவே முடியாது, எங்களுக்கும் இந்தியாவுக்கும் உறவு இருக்குன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ டிப்ளமேட்டிக்கலியும் இவங்க டோட்டலாக ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்றத பார்க்குறோம். வேர்ல்டு பேங்க் நாங்கள் வேணால் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் எல்லாம் முடிஞ்ச உதவிகளை செய்கிறோமே தவிர நாங்கள் மத்தியஸ்தெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி வேர்ல்டு பேங்கோட தலைவரும் சொல்லிட்டாரு. இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸை பொறுத்த வரைக்கும் அது எத்தனையோ வருடம் நடக்கும், அந்த கேஸ் நடக்கும். அப்படியே அங்கே ஒரு தீர்ப்பு வந்தாலும் அது இந்தியா மதிச்சு நடக்கணுன்ற அவசியம் இந்தியாவுக்கு கிடையாது. இப்போது இந்தியாவோட மூவ் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட் ஷேர் நமக்கு அந்த வெஸ்டர்ன் ரிவர்ஸில் இருக்குது. அதை நம்மளுடைய அக்விஃபயர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த தண்ணீர் ரீசார்ஜ் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் பஞ்சாப்லேயே இன்றைக்கி ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. ஸோ அந்த நீரை டைவர்ட் பண்ணி அக்விஃபயர் பண்ணுறதுக்கான டிபிஆர் ரெடியாக இருக்குது.
அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் படி ரெண்டு டு அதிகபட்சமாக மூணு வருஷத்துக்குள்ள இந்த இருபது பர்சன்ட் தண்ணீர் அப்படின்றது இந்த நாலு மாநிலங்களில் இருக்கக்கூடிய குளம், குட்டை, ஏரி இது இந்த இடங்கள்ல போய் நிரப்பி மீண்டும் நம்மளை வீழ்ச்சியை சந்திச்சிருக்கக்கூடிய, ஏன்னா அரிசி மற்றும் கோதுமை மற்றும் கரும்பு அதிகமாக பயிரிடக்கூடிய மாநிலங்கள் இது. ஸோ தண்ணீர் தேவை ரொம்ப அபாயகரமான லெவலுக்கு நிலத்தடி நீர் அப்படின்றது கீழே போயிருக்கு. இதை ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான ப்ராஜெக்டை இந்தியா ஏற்கனவே எடுத்திருக்காங்க. ஸோ இவங்க வெளியில் போய் அவ்வளோ நாடுகள்கிட்ட பிச்சை எடுத்தும் யாருமே கண்டுக்கவே இல்லை. சவுதி அரசாங்கத்துக்கிட்ட வந்து, சவுதி அரசாங்கத்தெலாம் விடுங்க, கல்ஃபில் இருக்கக்கூடிய கலீஜ் டைம்ஸ் போன்ற பத்திரிகையில இவங்களுக்கு ஆதரவாக ஒரு பத்திரிகை இது கூட போடல, ஒரு கட்டுரை கூட வரல. அதுதான் இன்னைக்கு பாகிஸ்தானோட நிலைமை. ஸோ இந்தியா டோட்டலாக இதை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய ஸ்டாண்ட் அப்படின்றது ரொம்ப தெளிவு. அந்த காலகட்டங்களில் தவறாக நெகோஷியேட் பண்ணப்பட்டிருக்கு. திரும்ப ரீநெகோசியேஷனுக்கான டைம் வந்துருச்சுன்ட்டு இப்போ ரீநெகோசியேஷன் பண்ணுறதுக்கு இப்போ இவங்க ரெடியாக இருக்கிறாங்க. நாங்கள் வரோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான்கு வருடமாக அதெல்லாம் பண்ண முடியாது, போட்ட ஒப்பந்தம் போட்ட ஒப்பந்தம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ ரீநெகோசியேஷனுக்கு பாகிஸ்தான் இப்போ இறங்கி வந்து மண்டி போட்டு நிற்கிறாங்க. ஆனாலும் ரத்தமும் நதிநீரும் சேர்ந்து போக முடியாது. எங்களுடைய மா மக்கள், எங்களுடைய விவசாயிகள் தான் முக்கியம் அப்படின்னு நிலைக்கு எடுக்கிறாங்க. நாளைக்கு இவங்க அவங்க விவசாயிகள் கஷ்டப்பட்டு அந்த மக்கள் உண்மையாலுமே இந்த மாதிரியான முட்டாள்களை அரசு மேலே உட்கார வச்சு, இந்த மாதிரி ஒரு கபடதாரிகளை மேலே உட்கார வச்சதுனால தான் நமக்கு இந்த நிலைமை வருதுன்னு சொல்லி அந்த மக்கள் போராடி ஒரு ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து ஒரு ஜனநாயக பாதையில் அந்த நாடு போகிற வரைக்கும் எந்த விதமான ஈவு இறக்கமும் தயவுதாட்சணையும் நம்ம பார்க்கவே கூடாது, பார்க்கவும் மாட்டோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.